om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இதுவரைக்கும் வேணும்னா நீ எவ்வளவோ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்காம போயிருக்கலாம். ஆனா இப்போது நீ எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் எது நடக்கணும்னு நினைச்சாலும் அதை அப்படியே இந்த இரவே இந்த நொடியிலேயே உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்திருக்கேன். எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நல்லது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கலங்கி கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தாயல்லவா? இதோ உன் கலக்கத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan வந்துட்டேன். உன்னை தொல்லை செய்யும் விஷயங்களையும் உன் மனசை கஷ்டப்படுத்தும் அந்த தோல்வியையும் ஏமாற்றங்களையும் முறியடிச்சு உனக்கு இன்பத்தை தரும் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இது வரைக்கும் எந்த விஷயம் உனக்கு வருத்தத்தை கொடுத்ததோ, எது உனக்கு தோல்வியை தந்ததோ அது எல்லாமே ஒரு அனுபவ பாடம்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. மறுபடியும் மறுபடியும் நடந்து முடிஞ்சதையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம இனி நடக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்து. எப்போதும் உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் அப்பன் murugan அதை சரி செய்வாரு. என் அப்பன் murugan எல்லாமுமா இருந்து என் வாழ்க்கைக்கான நல்ல வழியை காட்டுவார்னு நீ என்னை நம்பு என் செல்வமே. இனி எந்த தீமையும் உன்னை நெருங்காத அளவுக்கு எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில வந்து சேரும் அளவுக்கு இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ போகும் பயணத்துல உன் வாழ்வில் இருக்கும் ஆபத்தையும் சிக்கலையும் அகற்றி உனக்கு துணையாக நான் இருந்து காப்பாத்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். வாழ்க்கையில நீ செய்த கர்ம வினையின் காரணமாக சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. எப்போ வீட்டிலிருந்து வெளியே கிளம்புனாலும் முருகா சரணம்னு என் நாமத்தை மனசுல சொல்லிக்கிட்டே போனீனா எந்த தீமையும் தடங்களும் தடையும் உன் வாழ்க்கையில வராம நீ நினைச்ச விஷயம் நினைச்சு போற காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும். எப்போதும் நீ நிதானத்தோடும் கவனத்தோடும் இரு. செய்யக்கூடாத விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு மனசுல உறுதியாக இரு. இல்லை இப்போதானே ஒரே ஒரு முறை செஞ்சுக்கிறேன்னு அடுத்தவங்க சொல்றாங்களானோ அல்லது ஆசைப்பட்டோ அல்லது மாயைகளில் மயங்கியோ தவறான விஷயங்களை செய்ய நினைக்காதே. ஏன்னா நல்லதை செய்வதும் தீயதை ஒதுக்குவதும் உன் வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கும். அதுதான் உனக்கும் பாதுகாப்பு. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை வலிமை உடையதாக மாற்ற போறேன். நீ எந்த இடத்திலிருந்து என்னை நினைத்தாலும் உடனே உனக்காக நான் ஓடி வந்து காட்சி கொடுப்பேன். உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன் நல்ல மனசுக்கு நான் ஆறுதல் தருவேன். நீ எடுக்கப் போகும் எல்லா முயற்சிக்கும் நான் நிச்சயம் உனக்கு ஒத்துழைப்பை தருவேன். மொத்தத்துல உன் வாழ்க்கையவே வெற்றி வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பதற்காக தான் இந்த இரவு பொழுதில் உன்னை பார்க்க வந்திருக்கேன் என் செல்வமே.
இதுவரைக்கும் உனக்கு சரியான வருமானம் இல்லாம வரவை விட செலவு அதிகமாகவும் இன்பத்தை விட துன்பம் அதிகமாகவும் கஷ்டங்களும் பிரச்சனையும் அதிகமாகவும் இருந்து உன்னை வாட்டி வதைத்ததல்லவா? இப்போது இந்த நிமிஷம் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நிரந்தர வருமானமும் செல்வ செழிப்பும் வந்து சேரும்படி செய்ய போறேன். என் அன்பு பிள்ளையான நீயும் எதிர்மறையாக எதையும் சிந்திக்க வேண்டாம். நல்ல நேர்மறையான எண்ணங்களோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா எல்லா கர்ம வினைகளும் உன்னை விட்டு காணாமல் போகும்படி நான் செய்வேன். முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வச்சாலும் அந்த தீப சுடரின் மூலமாக உன் கஷ்டங்களையெல்லாம் கரைச்சி காணாமல் போக செஞ்சிடுவேன் என் செல்வமே. என் ஆலயத்துக்கு வரணும் நீயும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நினைக்கிற. ஆனால் அப்படி முடியாம ஏதாவது ஒரு வேலையோ அல்லது கஷ்டமோ தடையோ வந்துக்கிட்டே இருக்கிறதல்லவா? சில நேரங்களில் உனக்கே தெரியாம சில சக்திகள் உன் மனசை தடுக்குது. நீ நினைச்ச காரியத்தை செய்ய விடாம ஆக்கிரமிக்குது. முதல்ல நல்லதை செய்ய விடாமல் தடுக்கும் மாயைகளையும் உன் மனக்குழப்பங்களையும் ஒதுக்கி ஓரமாவையே. இப்போ போக வேணாம், அப்புறமா போய்க்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலான்னு உன் மனசுல வரக்கூடிய அந்த சோம்பேறித்தனத்தையும் தேவையில்லாத குழப்பங்களையும் காரணங்களையும் தூக்கி எறிஞ்சிடு என் செல்வமே. ஏன்னா நீ ஒரு விஷயத்தையோ ஒரு வேலையவோ செய்யாம தள்ளி போடுறனா அது சாதாரண விஷயம் அல்ல. கர்ம வினைகள் உன்னை அப்படி சோம்பேறித்தனத்துக்கு உட்படுத்தி அல்லது தள்ளி வைக்க சொல்லியும் தாமதமாக்கியும் உனக்கான வெற்றியை தள்ளி வைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ இப்போ செய்யாம அப்புறம் செய்யலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி வைக்கிற வேலைகளும் கூட இப்படிதான் உன் முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயங்களாக மாறுது. அதனால எப்போ எந்த நிமிஷம் என்ன வேலையை நினைச்சாலும் உடனே அதை சரியா சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டீன்னா உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் கர்ம தடைகளும் விலகி உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். உன் வேண்டுதலையெல்லாம் இந்த murugan கிட்ட சொன்னீனா இந்த murugan உனக்காக எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். என் அருளால இனி எல்லா கஷ்டங்களும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும். சோம்பலும் குழப்பமும் துன்பமும் எல்லாவற்றையும் விலக்கி வச்சு உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது இனி எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். என் நாமத்தை உச்சரிக்கும் உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் இருந்து உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். விதி உனக்கு எதிராக சதி செஞ்சாலும் அதை தாண்டி உனக்கு நல்ல மதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். விதி செய்யும் விஷயங்களை எல்லாம் சரி செய்யவும் உனக்கு வலிமையை தரவும் உன்னை துணிமையுள்ள நேர்மையுள்ள ஆளாக மாற்றவும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பின்வாங்காதே. நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா இந்த murugan உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன்.
இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருளும் வழிகாட்டுதலும் உனக்கு துணையாக இருக்கும். அதன் மூலமா உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் செல்வமும் வந்து சேரும். நீ பார்க்குற அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் அமைச்சு கொடுக்க போறேன். சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில உண்டாகும்படி நீ கேட்டதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பேனேன் செல்வமே. நீ எனக்காக ஏற்றி வைக்கிற ஒவ்வொரு தீபமும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஆனந்தத்தையும் அமைதியையும் வரவழைக்கும். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை சீராக்கி உயர்த்தி உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்க போறேன். என்னை நம்பி வாழும் உன்னை இதுக்கு மேலும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். உனது எண்ணங்களில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை உயரும். இப்போது உன் மனசுல நீ எதையும் யோசிச்சு கவலைப்படாதே. நீ எப்படி வாழணும்னு நினைக்கிறியோ அதை போலவே உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். நல்ல எண்ணங்களோடு இருக்கும் உனக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் கிடைக்கச் செய்வேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சீனா கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன். நீ எதிர்பார்க்கும் விஷயங்கள் அனைத்தையும் சரியான முறையில வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்த பலனை உனக்கு உடனே கொடுக்கலைனாலும் பொறுமையாக இருந்தீனா அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு என்னை வணங்குவதையும் தொடர்ந்து கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு வெற்றி பெற நினைப்பதையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனால தான் உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் தலையில வெற்றி கிரீடத்தை அணிவிக்கணும்னு ஆசைப்படுறேன். கூடிய சீக்கிரமே நீ நினைச்சதை அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துடுவேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சி நிலைச்சு நிற்க போகுது. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா நல்ல விஷயங்களையும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துடுறேன். உன் மனசை நெருக்கிய துன்பங்களும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த சோதனைகளும் எல்லாமே இன்றோடு இந்த இரவோட முடிவுக்கு வந்துட போகுது. நாளையிலிருந்து உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாக போகுது. இன்று இரவோடு இரவாகவே நீ அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் மன கஷ்டங்களும் அனைத்தும் மறைஞ்சு போயிடும் என் செல்வமே. இனி வரக்கூடிய நாட்களை உனக்கு சிறப்பான நாட்களாக நான் ஆக்கி தர்றேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். நீ எப்போதும் அமைதியாக இருந்தாலே அதற்குரிய நல்ல பலன் உனக்கு கிடைச்சிடும். உன் முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து உனக்கான முன்னேற்றத்தை நான் தர்றேன். உன் வீட்டில் செல்வ செழிப்பும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும்படி நான் செய்கிறேன். இனிமே உன் பாதையில் எந்த தடையும் வராது. நீ ஜெயிப்பதையும் இங்கு யாராலும் தடுக்க முடியாது. நீ எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னை காத்து உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக மாறும்படி நான் செய்கிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம பயப்படாம தைரியமாக நிம்மதியாக வாழ தயாராகு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கு நல்ல நாட்களாக இருக்கும் என் செல்வமே.
என் அருளால உன் வாழ்க்கைக்கு ஒரு புது ஒளியை தரப்போறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையையும் தொடங்கி வைக்க போறேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டமும் வறுமையும் குறையும் ஒவ்வொன்றாக உன்னை விட்டு நீங்க போகுது. இனி உன் வாழ்க்கையில வளமும் செல்வச் செழிப்பும் நிறைஞ்சு நீ நல்லபடியாக வாழுவாய் என் செல்வமே. நீ நினைச்சது போல நல்ல இல்லறமும் உன்னை புரிந்து கொள்வதற்கான நல்ல துணையும் நோய் நொடியின்றி அமைதியாக வாழும் நீண்ட ஆயுளும் இனி நல்லபடியாக உனக்கு அமைஞ்சு நீ நிம்மதியா உன் குடும்பத்தோட சந்தோஷமா வாழப்போற. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை சந்தோஷ வாழ்க்கையாக மாறும்படியும் மலரும்படியும் இந்த murugan உனக்கு வரம் தரப்போறேன். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்திலும் நீ மகிழ்ந்து மன நிம்மதியோட வாழும்படி இந்த murugan செய்கிறேன். உனக்கான நாளைய விடியலை சந்தோஷ விடியலாக மாற்றி காட்டப் போறேன். நாளையிலிருந்தே உன் வாழ்க்கையை ஒரு புது உச்சத்துக்கு கொண்டு போக போறேன். நாளைய விடியல் உனக்காகவே விடியுமேன் செல்வமே. இன்று இரவோட இரவாக உன்னுடைய எல்லா இன்னல்களும் சரியாகி நாளைக்கு நீ எதிர்பாராத அளவுக்கு பெரிய இன்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை நோக்கி வரும். உன் மனசுக்கு நிம்மதியை கொடுத்து உன் முயற்சிக்கேற்ற பலனையும் வெற்றியாக நான் தரப்போறேன். இனி அடுத்தடுத்து எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan செய்கிறேன். நீ எதை ஆசைப்பட்டு நடக்கணும்னு என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ அதை உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன். இனிமே நீ ஜெயிக்கிறத எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. என் ஆசீர்வாதத்தின் மூலமாக இனி எல்லா முயற்சிகளிலும் நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை பயணத்தில் தடையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ எந்த விஷயத்தையும் அடையணும்னு ஆசைப்பட்டு உன் மன நிம்மதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில நீ ஆசைப்படுறதை அடையணுங்கிறது முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் அமைதியும் நிம்மதியும் அல்லவா? அமைதிதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான பெரிய செல்வம். உன் உடல் ஆரோக்கியம்தான் உனக்கு உண்மையான வலிமை. ஏன்னா உடம்பு தெம்பா இருந்தாதான் மனசுல புத்துணர்ச்சியோட எல்லா வேலைகளிலும் முயற்சி செய்ய முடியும். அதனால நீ வாழ்க்கையில எப்போதும் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை மட்டுமல்ல, நல்ல ஆரோக்கியமா நிம்மதியா வாழணுன்ற எண்ணத்தையும் உனக்குள்ள வச்சுக்கோ. என் அருள் உனக்கு துணையாக இருந்து உன்னை பாதுகாக்கும். நேத்து வரைக்கும் நடந்ததை இனிமே மாற்ற முடியாது. ஏன்னா அது முடிஞ்சு போச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இனி வரப்போற நாட்களை உனக்கு சாதகமான நாட்களாக மாற்றிக்கொள்ள முடியும். நீ விரும்பிய அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக ஆக்கி தர்றேன். இன்று இரவோட உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிஞ்சு போயிடும். நாளை விடியலில் நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை உன்னை தயார்படுத்தும். எல்லா வகையிலும் வெற்றி உன் கைகளில் வந்து சேரும்படியும் என் அருள் ஆசிகள் உனக்கே பரிபூரணமாக துணையாக இருக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன்.
நீ நினைச்சது போல வாழ்க்கை நிச்சயமா மாறதான் போகுது. ஆனா அதுக்கு கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. கண்டிப்பா உன் கண்ணீரையும் முயற்சியையும் நம்பிக்கையையும் இந்த murugan வீணாக்க மாட்டேன்.